நம்ம வந்து போன வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நின்ற நிலை எக்ஸசைஸு, மூச்சு பயிற்சி, அப்புறம் கால் எக்ஸசைஸ், உட்கார்ந்த நிலை எல்லாமே பார்த்தோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து மகராசனம். மகராசனமில் வந்து மொத்தம் 2 ஸ்டேஜஸ் இருக்குது. நேராக படுக்கிறது, அப்புறம் நிமித்தி படுக்கிறது, அது ஒன்று. அப்புறம் குரோக்கடைல் போஸ்னு ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து 14 பாயிண்ட்ஸு மசாஜ். இது எல்லாமே வந்து நம்ம வந்து எல்லாமே படுத்த நிலையில தான் நம்ம செய்யணும். இப்போ இந்த மகராசனம் இதெல்லாம் எதுக்கு நம்ம செய்கிறோம்னு முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நின்றுன்ற நிலையில நம்ம கை கால் எல்லாமே அசைச்சிருவோம். நம்ம அப்டமெண்ட்டுக்கு எதுவுமே எந்த ஒரு பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா உடலில் நம்மளுக்கு இந்த போர்ஷன் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் பண்ணும் இல்லையா? எல்லா உறுப்புகளும் மெயினான உறுப்புகள் எல்லாமே கழுத்துலேருந்து நம்மளுடைய இடுப்பு பகுதி கீழே வரைக்கும் தான் இதான் அப்டமன் சொல்லுவாங்க இல்லையா? இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். ஹியூமன் பீயிங்ஸ்க்கு நிறைய பிரச்சனை வரும். மெயினாக இருக்கிறது சுகர் இருக்குது, லிவர் ப்ராப்ளம், பிபி, அது இது என்னமோ சொல்கிறாங்க, எல்லாமே நம்மளுக்கு வந்து லங்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நம்மளுக்கு வந்து வரும். அப்படி பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா நீங்கள் மகராசனம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா குப்புறத்து படுக்கிறது. இப்போ நம்ம இவன் வந்து அலோபதி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகருக்கு மாத்திரை கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா சுகர் கண்ட்ரோல் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. அவங்களோட நான் குறை சொல்லலை நான், பட் அவங்க கொடுக்கும்போது பண்ணால் பேன்க்ரியாஸ் ஆக்டிவேட் பண்ணணும். அங்கே தான் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆகிறதா இருக்கும். என்ன தான் நீங்கள் ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணி அது ஒரு பக்கம் இருந்தால் கூட உங்கள் எக்ஸசைஸில் வந்து நீங்கள் பேன்க்ரியாஸ் ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும். அப்படி பார்த்தீங்கன்னா வாக்கிங் எல்லாமே நல்லா இருந்தால் கூட நீங்கள் வயிறு சம்மந்தம் வயிறு அமைத்தி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு சர்ஜரியெலாம் இருந்தால் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நான் சொல்கிறது எல்லாமே நார்மல் பர்சனுக்கான இதுதான் நான் சொல்கிறது. எதுவுமே உங்களுக்கு சர்ஜரி அது மாதிரி ஏதாவது ஒன்று ஸ்பெஷல் இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்யணும். ஸோ மகராசனம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எஃபெக்ட். உங்களுக்கு இடுப்பு பகுதியில் இருக்கிற தசைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா குறையும், நாள்படம் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். நல்ல ஒரு டேர்ன், உடம்பு வந்து இங்கங்கே ட்விஸ்டாகி டேர்ன் ஆகிறதுனால பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப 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 நல்லது. ஏன்னா அந்த இடுப்பு பகுதி நல்லா வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகும். இடுப்பு அழகாக ஒரு ஒரு பாந்தமாக வந்து ஒரு இடுப்பு வரும். உள சதைகள்லாம் வந்து நாள்பட செய்ய செய்ய அந்த உள சதைகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து குறையும் மகராசனத்தில். அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அப்புறம் இந்த செஸ்ட் ரீஜியன்ஸ் எல்லாமே ஒரு டோன் ஆகும். எதுவுமே நீங்கள் தொடர்ந்து செய்கிறதுல மட்டும்தான் இருக்குது, பார்க்குறதுனால மட்டும் பிரயோஜனம் கிடையாதுங்க. செய்கிறப்போ உங்களுக்கு தொடர்ந்து செய்கிறப்போ அதனோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு அபரிதமாக இருக்கும் எப்பயுமே. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இன்றைக்கி மகராசனம் வந்து எக்ஸசைஸ் எப்படி பண்ணலான்றதை நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவராக நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா படுத்த நிலையிலே குப்புறப்படுத்திட்டு ரெண்டு பக்கமுமே காலை ஒழுங்காக நேராக வச்சுட்டு லெஃப்ட் அண்ட் ரைட். அப்போ வந்து உங்கள் தலை வந்து முன்ன பின்ன வந்து ரைட்டு போகும்போது லெஃப்ட்டு, லெஃப்ட்டு போகும்போது ரைட்டும் இருக்கணும். அப்போ அப்படி அப்படி மாற்றி மாற்றி பண்ணணும். அடுத்தது உங்கள் கால் மேலே ஒன்று, கால் மேலே கால் போட்டுட்டு ரைட்டு கால் ஒரு தடவை, லெஃப்ட் கால் ஒரு தடவையும் மூணு மூணு தடவையும் நம்ம வந்து ஆட்டி ஆட்டி நம்ம அப்போ தலையை மட்டும் இப்போ நல்லா பாருங்கள், கவனித்து பாருங்கள், நல்லா வந்து மாறிடும். அதுக்கப்புறம் கட்டை விரல் எடுத்துட்டு கட்டை விரல் மேலே லெஃப்ட்டு கட்டை விரல் மேலே ரைட்டு கட்டை விரலும், ரைட்டு கட்டை விரல் மேலே போகணும். அப்போ கை வந்து மாறிடும். அந்த லெஃப்ட்டுக்கு போகும்போது ரைட்டு வந்து கை மாறும், இதாகும். அப்போ தலையும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி இருக்கும். இப்படி வந்து நம்ம ஒவ்வொன்றும் 3 3 டைம்ஸ் நம்ம வந்து நம்ம செய்யணும். ரெண்டு காலும் நம்ம வந்து செய்யணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குப்புறப்படுத்திக்கிட்டு நல்லாவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாருங்க, நல்லா படுத்துட்டு உங்கள் ரெண்டு காலும் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அந்த பக்கமும் ஒன்றா வச்சுட்டு லெஃப்ட்டு ரைட்டு இப்படி திரும்பிக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு திரும்புகிறப்ப பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு கால் மேலே ஒரு கால் போடணும். ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு கால் மேலே ரைட்டு போட்டுட்டு அப்புறம் 3 தடவை பண்ணணும். அப்புறம் ரைட் கால் மேலே நம்ம லெஃப்ட்டு காலை போட்டு மறுபடியும் ஒரு 3 தடவை மேலே நம்ம பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய கட்டை விரல், இல்லை இடது கட்டை விரல் வலது கட்டை விரல் வச்சு நம்ம 3 தடவை வந்து நம்ம இப்படி இப்படி அசைச்சுக்கணும். அடுத்தது மறுபடியும் இடது கட்டை விரல் மேலே வலது கட்டை விரல் மேலே இடது கட்டை விரல் வச்சு நம்ம வந்து நல்லா அசைக்கணும். அடுத்தது வந்து குரோக்கடைல் போர்ஷன்றப்போ நல்லா படுத்துட்டு இது வந்து நல்லா ட்விஸ்டிங் போர்ஷன்றனால நல்லாயிருக்கும். அதாவது ஆப்போசிட் ரைட்டில் போகும்போது ரைட் கால், லெஃப்டில் போகும்போது லெஃப்ட் கால் வந்து நம்ம தூக்கணும். நல்லா ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஹிப்பில் போர்ஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க செய்யாதீங்க. மற்றவங்க நல்லா ஃபோர்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் நல்லா ஒரு ஸ்ட்ரெச்சஸ் கொடுத்துட்டு அப்படியே சைலண்ட்டாக நம்ம வந்து படுத்து தூங்கிடலாம். அவ்வளோதான்.
இந்த கழுத்து கிட்டக்க இந்த 3 விரலையும் நம்ம 3 விரலையும் இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இப்படி கையை படுத்துக்கணும். இப்படி கையை படுத்துக்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்டோடைய கழுத்து வந்து இங்க வைக்கணும். அடுத்தது நம்ம இந்த ஒத்த விரல், இது மகரிஷியோட 14 பாயிண்ட்ஸ் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. 14 பாயிண்ட்ஸ் எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய உறுப்புகளுக்கு வந்து நம்மளுக்கு இங்க இருக்கிறது எல்லாமே நல்லா கியூர் ஆகும் டெய்லி செய்யறப்ப. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த நெஞ்சு குழி இருக்கு இல்லையா, இந்த இதுல வந்து இது வந்து ஒரு 8 மூச்சு வந்து நம்ம விடணும். அதாவது 1 1 மாதிரி காட்டி இப்படி நம்ம கையில வைக்கணும். 1 2 3 4 5 வைக்கணும். அடுத்தது வந்து அதே ஒரு 3 இது வச்சுக்கோங்க. நீங்க இங்க நெஞ்சு குழி ரெண்டு நெஞ்சுக்கும் நடுவே வைக்கிறோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு 3 கவுண்டிங் இப்படி வச்சு இங்க வைங்க. 1 2 3 4 5. அடுத்துலேருந்து ஒரு 3 கவுண்டிங் வச்சு இப்படி வைக்கணும். 1 2 3 4 5 6 7 8. 8 மூச்சு நீங்க விடணும். விடும்போது நீங்க பொறுமையா செய்யறப்ப வீட்டுல கொஞ்சம் பொறுமையா செய்யுங்க. ஸோ அடுத்தது வந்து நம்ம தொப்புள். தொப்புள் வந்து நேவல் ரீஜன்ல ஒன்று ப்ளஸ்ன்னு நோட் பண்ணிக்கணும். அப்புறம் குறுக்கல் பிறகு இது 8 சர்க்கிள். இதுல 14 பாயிண்ட் வந்து இங்க இருந்து ஒரு பாயிண்ட் போயிடுத்து 2 3 4 முடிஞ்சிருக்கு இல்லையா? இப்ப இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா தொப்புள்ள வந்து நிறைய ரவுண்ட் பண்ணி தொப்புள்ள கை வைக்கணும். கை வச்சு மேல் பக்கமா இழுக்க. மேல் பக்கமா வந்து ஒரு 5 மூச்சு. 1 2 3 4 5. இது எல்லாமே நீங்க வீட்டுல இருக்கிறப்போ பேர் பாடியா செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். 5 6 7 8. அதே மாதிரி 8 மூச்சு இந்த பக்கம் வேற இல்லை, கீழ் பக்கமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்பதான் ஒரு வாட்டம் வரும். அதனால கீழ் பக்கம் முதல்ல மேல் பக்கம் தொப்புல சுத்தி இப்ப 8 இது மீதி வரும் பாருங்க. 1 2 3 4 5 6 7 8. அதே மாதிரி இந்த சைடு 1 2 3 4 5 6 7 8 வரும். அதே மாதிரி இது இந்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8. அதாவது ஃபர்ஸ்ட் பிளஸ் சிம்பிள் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து என்ன சிம்பிள்? பெருக்கல் இன்ட்டு மல்டிபிள். அப்புறம் இந்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8. அந்த பக்கம் அந்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8. அப்புறம் இந்த சைடு 1 2 3 4 5 6 7 8. அப்புறம் இந்த சைடு 1 2 3 4 5 6 7 8. ஸோ இங்க எல்லாமே முடிஞ்சது. எவ்வளோ முடிஞ்சது? 1 2 3 4 5 1 6 7 8 9 10 11 12 முடிஞ்சது. ஓகே. அப்புறம் இங்க ஒரு இங்க ஒன்று வச்சுக்கோங்க. இங்க ஒன்று 1 இந்த நெஞ்சு குழியா இங்க ஒன்று, இங்க ஒன்று பாயிண்ட். 1 2 3 4. இங்க ஒரு பாயிண்ட் இப்படி வைக்கணும். இங்க ஒரு 8 மூச்சு. அதே மாதிரி நம்ம செஸ்ட்டுக்கு நேராக இங்க ஒரு இது 1 2 3 4 5 6 7 8. அப்புறம் என்ன ஆகுது? இங்கேருந்து தொப்புலேருந்து கரெக்டா நீங்க ஒரு இது, அதாவது தொப்புலேருந்து கரெக்டா நம்மளுடைய பாயிண்ட் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த கர்ப்பப்பை இருக்கு லேடிஸ்க்கு. ஸோ அங்க வந்து இங்க ஒரு புள்ளி இங்க வச்சு இங்க ஒரு 8 மூச்சு கொடுக்கணும். 1 2 3 4 5 6 7 8. ஸோ இங்க ஒன்று. அப்புறம் இந்த இடம், இந்த இடத்துல இருக்குல்ல ஹிப்பில் கை வச்சு இங்க ஒன்று பாயிண்ட். 1 2 3 4 5 6. ஸோ இது 14 பாயிண்ட்ஸ். இது ஃப்ரீயா இருக்கிறப்ப நீங்க வீட்டில் பொறுமையா பண்ணுங்க. அடுத்தது மசாஜ். மசாஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நம்மளுடைய கை, உள்ளங்கையில அவ்வளோ பவர் இருக்கு. ஸோ நம்ம தொப்புல சுத்தி இவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணியிருப்போம். அதனால 1 2 clockwise, anti clockwise. அதே மாதிரி இந்த ரெண்டு செஸ்டையுமே என்ன பண்ணணும்னா நல்லா கிளாக் வைஸ் சுத்தணும், ஆன்டி கிளாக் வைஸ் சுத்தணும். அது மாதிரி ரெண்டு கிளாக்கும் clockwise, anti clockwise சுத்தணும். அப்புறம் இந்த ரெண்டு கட்டை விரல், இப்போ இந்த ரெண்டு கட்டை விரல் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கட்டை விரல் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த இது இருக்கு இல்லையா, இந்த நெத்தி புட்டு, அங்கே வந்து கிளாக் வைஸ் 1 2 3, அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் 1 2 3 அப்படி இப்படி பண்ணணும். அடுத்தது வந்து இந்த காது வந்து நம்ம வந்து எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். அப்போ காதுக்கு ஒரு மசாஜ், ஏற்கனவே நிறைய என்னோட சேனல்ல மசாஜ் போட்டிருக்கோம், அதையும் சேர்த்து செய்யணும். சரி, இது ஜென்ரலாக மகரிஷியோடது காதை வந்து அழுத்தி கொடுக்கணும், அழுத்தி கொடுப்பாங்க. இந்த ஹோலுக்கு ஒரு கை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த ஹோலில் இந்த கரல் வந்து இதில் விட்டுட்டு நல்லா 1 2 3 4 அது மாதிரி இப்படி நம்ம மசாஜ் பண்ணணும். அடுத்தது ஃபேஸில் நீங்கள் ஃபேஷியல் பண்ணி இது பண்ணுறதுனால உங்களுக்கு பியூட்டி பார்லருக்கே போகிற அளவு, அதாவது ஃபேஸ் வந்து அந்த டெட் செல்ஸ்லாம் போயிட்டு உங்கள் ஃபேஸ் நிறைய நம்ம அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கு. அப்போ நீங்கள் ஃபேஸில் வந்து நாங்கள் மசாஜ் பண்ணும்போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அந்த டெட் செல்ஸ்லாம் போயிட்டு புது செல்ஸ் வரப்போ உங்கள் ஃபேஸில் வந்து ஒரு ஒரு அந்த நிறம் மாறுறது, க்ளோ ஆறுறது, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இயற்கையாகவே நம்மளுக்கு நடக்கும். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணணும்னா நல்லா இப்படி மாதிரி எடுத்து ஃபேஸ் யோகா நிறையா இருந்தால் கூட மகரிஷி சொல்றது சிம்பிளாக இப்படி பண்ணுவாங்க. இது எல்லாமே பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணணும், யூடியூப்ல வேதாத்திரி மகரிஷியோடைய ரிலாக்ஸேஷன் ஒன்று இருக்கு. இது அத்தனை இந்த எக்ஸசைஸ் ரெண்டு வீடியோவுமே நீங்க பார்த்துட்டு நம்மளோட வேதாத்திரி மகரிஷியோடைய ரிலாக்ஸேஷன் எக்ஸசைஸ் இருக்கு. அந்த ரிலாக்ஸேஷன் எக்ஸசைஸை போட்டுட்டு நீங்க கம்ப்ளீட்டா நீங்க வந்து ஃபுல்லா ரிலாக்ஸ் எடுத்தீங்கன்னா இப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ண ஃபுல் பலன் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்லா ரிலாக்ஸ்டாக நல்லா வந்து உங்களுக்கு இருக்கும். ஃபுல் பாடி பண்ணிட்டு நீங்கள் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த எக்ஸசைஸை பண்ணுங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் ஓகே, கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்க. Thank you. வாழ்க வளமுடன்.